இவங்க 3 பேரும் ஒன்றா வெளியே போகிறாங்க சொல்கிறீங்கல்ல, இந்த பொண்ணுங்களோட மூளை எப்படி ஒர்க் ஆகும்னே சொல்ல முடியாது.
ஆமாங்க மேம்.
நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறது, உங்கள்கிட்ட எவ்வளோ பாசமாக இருக்கான், அதை பார்த்து கூட அவள் ஆசைப்பட்டிருக்கலாம்.
ஆமாங்க மேம், இதுதான் உண்மை மேம்.
அதுதான் மேம் கரெக்ட்.
அது கூட ஓ இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறானேன்னு அவர் மேலே ஒரு ஆசை வந்திருக்கலாம். எவ்வளோ அக்கம் பக்கத்தில் பார்க்குறோம், பொண்டாட்டி எவ்வளோ நல்லா பார்க்குறானே, இவன் நல்ல மனுஷனாக இருப்பான். அந்த சின்ன பொண்ணு தானே அது, அதுக்கு வந்து புரியாது. அவ்வளோ லவ் பண்ணுறான் ஒய்ஃபைங்கிறது ஒரு அதை பார்த்துட்டு கூட அவளுக்கு லவ் வந்திருக்கலாம்.
எந்த பழக்கமும் கிடையாது மேடம் எங்கள் பையனுக்கு, எந்த பழக்கமும் கிடையாது.
நாங்களாம் வேறு ஜாலியாக இருப்போம் மேம் எப்போவுமே வீட்டில். நானும் எங்கள் மருமக எல்லாம் ஜாலியாக இருப்போம்.
ஒரே ஒரு சின்ன பழக்கம் கூட கிடையாது.
அதெல்லாம் உட்காந்து பார்க்கோம்.
ரீசெண்டாக இருப்போம்.
எங்கள் மக மாதிரி தான் மேம் நாங்கள் இருப்போம் மேம் வீட்டில்.
வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கினா காசு கொடுத்தா கூட அதில் கமிஷன் எடுத்து சேர்த்து வைப்போம். இந்த வயசில் கூட குழந்தைக்கு கூட காசு கொடுத்தோம்னா குழந்தைக்கு பொருள் வாங்கினோட அதில் 10 20 கூட எடுத்து வச்சு வைப்பான். பத்திரமா மோந்து மோந்து பார்த்து வைப்பான் பணத்தை. அந்த மாதிரி பையன் குறையே கிடையாதுங்க என் பையன் மட்டும் 90% கேரண்டி அவன்.